நீ மூட்டி விட்டு மூட்டி விட்டு தான் அவன் லைஃபே காலி பண்ணிட்டேன்னு கானா வினோத்தும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல, அவ தாண்டா உன் லைஃபே கெடுத்துட்டா, எங்கே கொண்டு வந்து வச்சிருக்கா பாரு, அவ கூட இல்லாமல் இருந்த நல்லா இருந்த. வீக்கெண்ட் விஜய் சேதுபதி சார் இதை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக தான் முடிச்சிட்டாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டார், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. சாண்ட்ரா வந்து ஷோலேருந்து கண்டினியூ பண்ணுறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. பாருவையும் கமருதீனும் இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, சாரி கேட்காதீங்க, இது எதுவுமே நியாயப்படுத்தாமல் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கும்போது பாரு வந்து இப்படி எங்களை ரொமான்ஸ் பண்ணுறாங்கன்னு எங்களை ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ஹிட் ஆகிட்டோம், நீங்கள் பண்ணாதது நீங்கள் செய்யாததை ஒன்றும் சொல்லலை. பாரு நீங்கள் எல்லாருக்கிட்டும் கமருதீனை பற்றி பேசினதை வெளியே போய் கமருதீன் பார்க்கட்டும், அதை மீறி யாருமே இங்கே எதுவுமே சொல்லலை, நீங்கள் சொன்னதை தான் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்லலைல்ல.
ஸோ சிவசக்தி ஃபார்ம்ஸ்ல ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு 3 விதமான ரிட்டர்ன் கிடைக்கும். உயர்ந்து கொண்டே இருக்கும் நில மதிப்பு, கோடிகள்ல இன்கம் தரும் செம்மரங்கள், ரெண்டல் மூலமா மாதம் மாதம் வருமானம் அளிக்கும் காட்டேஜ். இந்த கணக்கை சரியா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் 40% பிளாட் ஏற்கனவே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அவங்க நல்ல லாபமும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.